நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி, நண்பர்களுடன் கூட்டாக இருந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கு இருந்தாலும் அல்லாஹ் உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறான். எனவே எல்லா நிலையிலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தை உங்களது உள்ளத்தில் கொண்டு வாருங்கள். இத்தகில்லாஹ் ஹைஸுமா குன்த. இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள், நீங்கள் ஒரு தவறை செய்து விட்டீர்களா, ஒரு வாலிபத்தின் காரணமாக, உங்கள் வயதின் கோளாறின் காரணமாக ஏதோ ஒரு தவறு உங்கள் வாழ்க்கையில் நடந்து விடுகிறது, ஏதோ ஒரு பாவத்தை நீங்கள் செய்து விடுகிறீர்கள் என்று சொன்னால், அத்பை செய்யத்தல் ஹசனா, நீங்கள் உடனடியாக ஒரு நன்மையான காரியத்தை செய்து விடுங்கள். ஏதாவது வாழ்க்கையில் ஒரு சிறிய தப்பு நடந்துருது, ஏதோ ஒரு பொய்யான விஷயத்தை பேசிடுறோம், ஏதோ ஒரு தப்பு ஒரு பாவம் நடந்து விட்டதா, உடனடியாக நீங்கள் நன்மையான காரியத்தை செய்து விடுங்கள். உடனடியாக ஏதாவது அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து விடுங்கள். தம்ஹுஹா, அந்த பாவத்தை இந்த நன்மையான காரியம் அழித்து விடுகிறது. நீங்கள் செய்த பாவத்திற்கு பிறகு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய நன்மை அந்த பாவத்தை அழித்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது, வகாலிகின் நாஸ பி குலுகின் ஹஸனின், மக்களிடத்திலே நடந்து கொள்ளக்கூடிய சமயத்திலே நற்குணத்துடன் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நலவான ஒரு இன்முகத்துடன் பழகுங்கள், உங்களது குணங்களை அழகாக்கிக் கொள்ளுங்கள். ஒரு வாலிப வயது இருக்கிறதே, அது ஒரு முறுக்குடைய வயதாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து பேசக்கூடிய, எதிர்த்து நிற்கக்கூடிய இந்த மாதிரி கடுமையான ஒரு வயதாக அந்த வயது இருந்து கொண்டிருக்கும். எனவே நீங்கள் அப்படி உங்களது குணங்களை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். வகாலிகின் நாஸ பி குலுகின் ஹஸனின், நல்ல குணத்துடன் நீங்கள் மக்களிடத்திலே நடந்து கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மற்றொரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுவார்கள், ஒரு வாலிபர் ஒரு வயோதிகருக்கு மரியாதை செலுத்தி, ஒரு வயதான நபர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த வயதான நபருக்கு ஏதாவது ஒரு உதவிகளை செய்கிறார், அவருக்கு ஒரு பணிவிடையை செய்கிறார் என்று சொன்னால், அந்த வாலிபர் வயோதிகராக ஆகக்கூடிய சமயத்திலே அந்த நபருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு உதவியாளரை ஏற்படுத்துவான். ஒரு வாலிபர் இருக்கிறார், ஒரு வயோதிகருக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால், இந்த வாலிபன் வயசான காலத்திலே செல்லக்கூடிய சமயத்திலே அவருக்கு உதவக்கூடிய ஒரு நபரை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். உலமாக்களினுடைய ஹதீஸுடைய விளக்கத்திலே கூறுவார்கள், எந்த வாலிபர் வயோதிகரை மதிப்பாரோ, வயோதிகர்களுக்கு மரியாதை செலுத்துவாரோ, அவர்களுக்கு உபதேசம், அவர்களுக்கு உதவிகளை செய்வாரோ, அந்த வாலிபரின் ஆயுளை அல்லாஹ் தஆலா நீட்டி வைக்கிறான். அந்த வாலிபருடைய வாழ்நாள் ஆயுட்காலத்தை அல்லாஹ் தஆலா நீட்டி வைக்கிறான் என்பதாக கூறுவார்கள். காரணம், நபியுடைய ஹதீஸ் அதை தான் சுட்டி காட்டுகிறது. ஒரு வாலிபர் வயோதிகர்களுக்கு உதவி செய்தார் என்று சொன்னால் அவர் வயோதிகம் அடைவார். அப்படி அடைந்தால் அவருக்கு உதவி செய்யக்கூடிய நபரை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்பதாக நபிகள் கூறிய ஹதீஸ் எதை உயர்த்தி உணர்த்துகிறது? எந்த வாலிபர் பெரியோர்களை மதித்து வாழ்வாரோ, வயோதிகர்களுக்கு உதவி செய்து வாழ்வாரோ, அவர் வயோதிக காலம் வரை அவர் என்ன செய்வார், வாழ்வார் என்பதை இந்த ஹதீஸ் சுட்டி காட்டுகிறது என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள். கண்ணியமிக்கவர்களே.
ஆக வாலிபர்கள் அந்த வாலிபத்தை சரியான முறையிலே நாம் பயன்படுத்த வேண்டும். நம்மால் முயன்ற அளவுக்கு அதிகமான இபாதத்துக்களை செய்ய வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, நாளை ஏழு நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா தனது அர்ஷின் நிழலின் கீழ் நிழல் அளிப்பான். அதிலே ஒரு சாரார் தனது வாலிபத்தை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொண்ட வாலிபர்கள். தனது வாலிபத்தை அல்லாஹ்வுடைய இபாதத்தில் கழித்த வாலிபர்களுக்கு அல்லாஹ் தஆலா நாளை மறுமை நாளிலே அர்ஷிலே தனது அர்ஷின் நிழலில் நிழலளிப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார். அது மட்டுமல்ல, சில வாலிபர்களை பார்த்து அல்லாஹ்வே ஆச்சரியப்படுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள். இன்னல்லாஹ யுஅஜிபு அன் ஷாபின் லைஸத் லஹு சதுவா. வாலிபத்துடைய உற்சாகம் இருக்கக்கூடிய சமயத்திலே, வாலிப வயசில் என்ன வேணாலும் செய்யலாம் என்று ஒரு ஆற்றல் இருக்கக்கூடிய சமயத்திலே, அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அல்லாஹ்வை நான் வணங்க வேண்டும் என்ற சிந்தனையுடன் அந்த பாவத்தை விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய வாலிபரை பார்த்து அல்லாஹ்வே ஆச்சரியப்படுகிறான், அல்லாஹ் அவனை விரும்புகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள்.